கிவுல் ஓயா. நீரல்ல, இது நிழல் அரசியலோயா. அபிவிருத்தி பெயரில் அடையாளம் அழிக்கும்.
வவுனியா எழுகிறது, முல்லைத்தீவு முழங்குகிறது, மண்ணின் உரிமைக்காக மக்கள் குரல் ஒன்றாகிறது.
இனப்பரம்பலை மாற்ற அமைக்கப்பட்ட பாதை இது. நீர்த்தேக்கம் என்ற பெரிதில் நிலம் மாற்றும் திட்டம் இது. உறுதி மொழி சொன்னார்கள், உலகத்தின் முன் நின்றார்கள். ஆனால் இன்று அந்த வாக்குறுதி அணையோடு உடைந்தது. இன்று திங்கட்கிழமை இரண்டா திகதி காலை நெடுங்கேணி வீதிகளில் மூடப்பட்டன கடைவாசல்கள். மௌனமல்ல இந்த மூடல், இது எதிர்ப்பின் அறிவிப்பு. கிவுல் ஓயா திட்டத்திற்கு மக்கள் வைத்த தடுப்பு.
இது வளர்ச்சி அல்ல, இது கட்டமைக்கப்பட்ட அழிப்பு.
இது நீரல்ல, வரலாற்றை மூழ்கடிக்கும் முயற்சி.
இந்த வரிகள் வெறும் பாடல் அல்ல, ஒரு போராட்டத்தின் சாட்சி.
பாடல் வரி உருவாக்கம் Baskaran Katheeshan. வடமாகாண மண்ணில் மறுபடியும் அதே கதை. முல்லைத்தீவும் வவுனியாவும் இன்றும் போராடும் நிலை.
நாட்டின் அபிவிருத்தி என்ற முகமூடி பின்னால்
உரிமைகளுக்கு முரணான ஒரு திட்டம் முன்னா. கிவுல் ஓயா.
கிவுல் ஓயா.
நீரல்ல, இது நிழல் அரசியலோயா. அபிவிருத்தி பெயரில் அடையாளம் அழிக்கும் ஓயா. மண்ணை காப்போம், மக்களை காப்போம், வரலாற்றை மீண்டும் அழிக்க விடமாட்டோம்.